இன்னைக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வாங்க சமைக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், ஆ ஆனியன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, டொமேட்டோ.
ஏ அந்த இதில் வர மாதிரிலாம் வேணாம் பேசணும்.
ஸோ இன்னைக்கு வந்து ஆ
டொமேட்டோ டொமேட்டோ டொமேட்டோ
டொமேட்டோ
இப்போ வந்து இன்னைக்கு சமைக்க போகிறோம் வாங்க.
தூய தம்
சமைக்கலாமா?
அந்த சி இதில் பண்ணுறாங்கல்ல குக்கிங் வீடியோ,
தூய
தாளிக்கிற செட் தானே வேணும்.
வடச்சட்டி தான்.
கரெக்டாக ஃபஸ்ட்டு இந்த சொல்லுவாங்கள்ல சேனலில், ஃபஸ்ட்டு இந்த இதே அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம்.
ஆ அது மாதிரி தான்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
சின்னதாக இருந்தால் போதும், நீ வணக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அரைக்க தானே போகிறோம். அரைச்சி அதிலே ஊற்றி வச்சிடலாம். காலைல நீங்கள் ஒரு பேன் வச்சுருந்தீங்களா? அது இங்கே நான் கழுவி வச்சிடுறேன். அது கரெக்டாக இருக்குந்தானே?
இந்த பஞ்சாயத்து பண்ணுறவங்க கூட இத்தனை கத்தி வச்சுருக்க மாட்டாங்க இங்கே.
இந்த அது நல்லா இருக்கும்டா.
அந்த பஞ்சாயத்து பண்ணுறவங்க கூட இத்தனை கத்தி வச்சிருக்க மாட்டான். கிச்சன் ரூமில் எத்தனை கத்தி இருக்குது?
ஏய் அது வந்து எனக்கு வந்து நான் வந்து நான் சொன்னேன்ல, எனக்கு வந்து என் கிச்சனே வந்து டிஃப்ரெண்டா என்னோட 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 பொறுப்புல இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் நிறைய திங்ஸ் இருக்குது. அதுதான் இன்னும் நிறைய திங்ஸ்லாம் இருக்குது கிச்சனுக்கு. நான் பாருங்க, நான் வந்து மீஷோவில் பார்த்தேன், நிறைய
இன்னும் நிறைய இருக்கு.
இல்லை ஃபஸ்ட்டு ஏதோ யாராவது பார்த்தா கிச்சன் சொல்லுவாங்களா?
பார்த்தேன்.
ஏதோ கஃபேல காஃபி குடிக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்
அது
அந்த மாதிரி
மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு,
பக்கா வச்சிருக்கேன் நான் கிச்சனை. இருந்தாலும் இன்னும் நீட் பண்ணணும்.
நல்லா இருக்கு.
நம்ம கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும்.
கரண்டி கரண்டி
இந்த எடுத்து அடுப்பு பற்ற வச்சுரு. பற்ற வைக்க தெரியுமா? பற்ற வச்சு விட்ரு.
த்ரீ தானே?
அப்படி விட்டுறணும்.
வடை சட்டி வைக்க போறேன். இங்கே பக்கத்தில் வந்து தான் எடுப்பேன்.
தப்பு தப்பு தப்பு. பற்ற வச்சுட்டோம். வடை சட்டி வைக்கி வச்சுட்டு
ஆ பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சாச்சு,
அடுப்பை முதலில் பற்ற வைத்துக் கொள்ளவும். பற்ற வைக்க வேணாம், ஆன் பண்ணிக்கலாம்.
கடை வச்சாச்சு. ஆ ஆன் கடை வச்சாச்சு.
ஆன் பண்ணிட்டோம்.
என்ன என்ன
லைட்டாக ஆயில், ஆ ஆயில் மட்டும் லைட்டாக இருந்தா
சிறிதளவு எண்ணெயை ஊற்றி கொள்ளவும்.
ம் லைட்டாக லைட்டாக தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது.
அப்படி
ஏன்னா நம்ம தாளிக்கும் போது தான் ஊற்றணும்.
போதுமா?
ஆ போதும் போதும். பக்கத்தில்
பார்க்கவே
நான்லாம் நான்லாம் ஒரு எண்ணெய் பைத்தியம்.
வாடா.
எண்ணெய் அப்படி என் கை நிற்க, எண்ணெய் உப்பு சின்ன
நீ
நானும் அதே மாதிரி தான்.
நிற்கவே நிற்காது.
இது வந்து நம்ம தாளிக்கும் போது எண்ணெய் நிறைய ஊற்றினா செம்மையாக இருக்கும்.
இப்போ என்ன அந்த கடுகு ஏதாவது போடணுமா?
ஆஹா எதுவுமே கிடையாது. இது மட்டும் நான் உளுந்து இருந்தால் போதும்.
உளுந்து
கடுகு வந்து தாளிக்கிறப்ப தான் போடணும்.
சிறிதளவு எண்ணெய் காய காய வை காய வைக்க வேண்டுமா?
எண்ணெய் வந்து இப்போ கை எண்ணெய் காஞ்சிச்சாலும் ஏன்னா இப்படி கையை வச்சு தான் பார்ப்போம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உளுந்து, ஓகேவா? ஒயிட் கலர் உளுந்து வெள்ளை கலரில் இருக்கும் அந்த உளுந்து.
அதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் என்ன பண்ண போறேன்னு சார். தக்காளி சட்னி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். அப்போ திரும்பி என்ன பண்ண போகிறேன்னு கேட்டீங்கன்னா,
ஆ உளுந்து வெள்ளை கலரில் இருக்கும் அந்த உளுந்து. நீங்கள் வந்து தோல் உரிக்காமல் கருப்பு உளுந்து இது போட்டுறாதீங்க, வெள்ளை உளுந்து, ஓகேவா? பாருங்க, இவ்வளோ இருந்தால் போதும் தாளிக்கிறதுக்கு சும்மா. ஓகே,
நல்லா அது வந்து பொன்னிறமாக வதங்கணும். ஏன்னா நல்லா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும்.
நான் செய்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
இன்னும் மூன்று நாட்கள் இமயோடு இருந்தால் தூய தமிழ் கற்றுக்கொள்ளலாம்.
ஆமாம், தமிழில் பேசுவது எப்படி, அது ஒரு வீடியோ போடுறேன்.
சில வருடங்காலமாக நான் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தூய தமிழ் பழகிவிட்டது, ஒட்டி கொண்டு விட்டது.
ஒட்டி கொண்டுருச்சு.
பக்கத்துல இருந்து காமிச்சுன்னா இன்னும் நல்லா தெரியுங்களா? வச்சு வேற்று கிரகவாசி மாதிரி தூரமாக நிற்கிறேன்.
சேர் இருக்கு, உட்காந்துக்கிட்டேன், நல்லா இருக்கு. கரெக்டாக தெரியுது.
நெக்ஸ்ட் இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னா
ஏ ஒரு நிமிஷமே அப்படியே இருமே, உங்ககிட்ட காசு தரேன்.
கொத்தமல்லிலாம் இப்பயே போடக்கூடாது, கடைசியாக போடணும்.
நாற்பதாயிரம் கொடுத்து மொபைல் வாங்குறதுக்கு ஐஃபோனே வாங்கிடலாம்.
வெங்காயம் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும் டேஸ்ட்.
சின்ன வெங்காயம் இருக்கான்னு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
உரிக்கிறதுக்கு டைம் ஆகும். அது இல்லாமல்
சொல்லுமியா, வெங்காயத்தை போட்டாச்சு வணக்கணும் இப்படி அப்படின்னு.
வெங்காயம் வணக்கணும் பார்த்துக்கோங்க. இது வந்து பெரிய வெங்காயம், ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணிட்டாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கணும். ஏன்னா வெங்காயம் தான் மேட்ரே. வெங்காயம் ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கருகி இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் ஸ்டேஜில் இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி ஆட் பண்ணிக்கணும். கடுகுலாம் எதுவுமே இப்போ போடக்கூடாது, தாளிக்கும் போது தான் போடணும்.
நம்மளை எவ்வளோ நேரம் வீடியோக்கு உட்கார வச்சுக்க போகிறாங்கன்னு தெரியலையே.
ஓகே,
நல்லா வணக்கியாச்சு. இது மாதிரி வணங்கினதுக்கப்புறம் அப்படி சொல்லணும்ல.
இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நான் ஆனியன் வந்து ஆனியன் வணங்கினதுக்கப்புறம் தான் கருவேப்பிலையே போடுவேன். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் பொரியும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே கருவேப்பிலை போட்டோம்னா ரொம்ப கரு கருன்னு ஆயிரும், அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே கெடுத்துரும். அதனால ஸோ ஆனியன் வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி.
டொமேட்டோன்னு கூட சொல்ல தெரியல உனக்கெல்லாம்.
ஏ எனக்கு தெரியும்டா தம்பி, நான் அந்த குக்கிங் சேனலில் சொல்கிறாங்களா டொமோட்டா டொமேட்டோ அந்த மாதிரி தக்காளி போட்டாச்சு. கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக தான் போடணும், இப்போ வந்து போடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கணும். இப்போ வந்து நம்ம சால்ட்டு போடணும், கல்லுப்பு
போதுமால, இவ்வளோதான் போட்டிருக்க, பத்துமா உப்பு?
போதும் போதும். நம்ம அப்புறம் சட்னி அரைச்சதுக்கப்புறம் கூட சால்ட்டு போட்டுக்கலாம், நம்ம தூளுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு வந்து வணங்குறதுக்காக.
அடேங்கப்பா, போதுண்டி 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 போதுண்டி.
நீ நிறுத்துடா லட்சா, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு சரியா? இது வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாவோட தக்காளி சட்னி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதனால அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஃபஸ்ட்டு டிஷ். தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க, எண்ணெயிலே வணங்கிடும். லைட்டாக மஞ்சத்தூள் வந்து நம்ம போடணும். எதுக்காக மஞ்சத்தூள்னா கொஞ்சம் நல்லா வணங்கிடும் சீக்கிரம் வெங்காயமும் தக்காளியும். வச்சு அண்ணியை கூப்பிடு, மஞ்சத்தூள் எங்க இருக்குன்னு கேளு.
வெறும் மிளகாய்த்தூளா?
ஆ
அந்த டோர் ரேக் அடிச்சு.
காரம் எப்படி நிறைய சாப்பிடுவீங்களா?
ஆமா, காரம் நல்லா தான் சாப்பிடும்.
வரமிளகா பொறுத்ததில்ல சொல்லிட்டு மிளகாத்தூள்
தரவா தரவா?
ஆ வேணாம் விடுங்க, அப்புறம் தான் அது போதும் விடுங்க. ஆ இப்போ வந்து நம்ம டர்மரிக் மஞ்சள் தூள் போடுறோம். லைட்டாக இருந்தால் போதும்.
ஏ தப்பா கிப்பா சொல்லி மாட்டிக்காதடி வீடியோல.
ஆ என்ன டப்பா டிப்பான்னு தப்பா சொல்லி மாட்டிக்கிறதாங்கிறியா?
ஆ
அதெல்லாம் பரவாயில்ல, நமக்கு என்ன வருதோ அதுதான். ஓகே, ஐயா சிண்டு வாங்க, இங்க வாங்க. டீ வைக்க சொன்னா அரை லிட்டர் பால் நாலு பேர் டீ போட்டு கொடுத்துருக்கீங்க. காலையில காஃபி மாதிரி இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்படிதான் அக்கா போட்டது.
ஆனா நல்லா இருந்துச்சுப்பா. உண்மையாவே நல்லா இருக்கு.
போடா சிண்டு, நீனு சமடா சிண்டு.
ஆரஞ்சு போட்டாங்க.
அண்ணி இதுக்கு இது இல்லையா?
ஸ்பூன் ஸ்பூன் நான் எடுத்துக்கடா.
அந்த
ஆ, அவ்வளோதான். ம்,
உன் புருஷன் தான் காரம் சாப்பிட மாட்டான்
நான் வச்சா சாப்பிட மாட்டாங்க.
சொல்லுவேன்.
அவங்க எப்படி சாப்பிட வச்சு பழக்கி வச்சிருக்கேன்.
யார் இங்கே கருப்பு இங்கே எல்லாம் வந்துடும் போல கருப்புக்கு.
அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவுமே தேவையில்ல, அவ்வளோதான். இது நல்லா வணங்கினா போதும். கொத்தமல்லி போட்டு இறக்கி ஆற வச்சு
தக்காளி சோறே வச்சிருக்கலாம்.
தக்காளி தக்காளி சாப்பாடு தக்காளி சாப்பாடு வச்சு
நாளைக்கு பண்ணுவோம் தக்காளி சாதம். ஓகே, வேற
அடுத்த வாரம் மாலை போட போகிறாங்க.
உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதக்கி.
ஏய் எனக்கு அவன் இன்னும் பத்து நாள் தான் இருக்கும்.
அடுத்த வாரம் மாலை போட போகிறோம்.
நான் நாளைக்கு வச்சு கண்டிப்பாக நான்வெஜ் சமைச்சிருவோம்டா. நாளைக்கு வச்சு கறி எடுத்து
ம்
அந்த இரவெல்லாம் செய்றீங்களா நீ?
கிரேவி பண்ணி நாளைக்கு நான் வெஜிடேரியன். நாளைக்கு வந்து சாமி கும்பிடுவேன். வெள்ளி ச செவ்வாய், அதான் செவ்வாய் செவ்வாய் வெள்ளி வந்து நான் பக்தி, நோ நான்வெஜ் எதையுமே தொடவே மாட்டேன்.
நாளைக்கு நாங்க எல்லாருமே வந்து பக்தி மூட்ல இருப்போம்.
அதனால் வந்து நாளைக்கு வந்து நான்வெஜ் கிடையாது. சனிக்கிழமை நான்வெஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். சனிக்கிழமை வந்து நான்வெஜ் வீடியோ வந்து என்னோட சேனலில் வரும் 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 வரும்.
நாளைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் நாளைக்கு நாலா இன்னும் மூணு நாள் இருக்கு.
கொத்தமல்லி ஃபைனலா வந்து கொத்தமல்லி.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் விரதம் இருந்து மாலை போடணும்.
உப்பு போடுமா?
நீ லைட்டா கம்மி பண்ணுங்க, லைட்டா கம்மி பண்ணுங்க.
ம், அப்படியே திருவிடா, அவ்வளோதான். இப்படி திருவி அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இது பண்ணுறியா?
உப்பு போட்டேன் கல்லுப்பு,
உப்பு போட்டியா?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். கல்லுப்பு வந்து ஒரு ரூபா காசு போட்டு வச்சுக்குவாங்க கல்லுப்புல, குறைய குறைய விடாம வச்சு.
ஓ,
அவ்வளோதான். நீ
போன ஜென்மத்தில் என் நாத்தனார் வந்து கிளவியா பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை இப்போ வளர்ந்தது கூட கிழமை கூட தான் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
உப்பு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, உப்பு வந்து குறையக்கூடாது சார். அதனால உப்புல ஒரு ரூபா காசு போட்டு வைக்கணும்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு கமெண்ட் பண்ணி.
அப்போ மளிகை கடையெல்லாம் வெளியே உப்பு போட்டு வச்சிருக்காங்களா? எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ரூபா வச்சிருப்பாங்களா?
அது வந்து கடை, அது வந்து கடை, அது வீடு. புரியுது டைலாக்.
பயங்கரமான கேள்வி.
இந்த இடத்துல பிஜிஎம் போடுறேன் வச்சா உனக்காக டான் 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 பிஜிஎம் போடுறேன் உனக்காக. நீ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடவா?
பின்ன கடைக்கு வெளியே வைக்கிற உப்பு பாக்கெட்டே தூக்கிட்டு போக மாட்டாங்க.
ஆஃப் பண்ணிடலாம், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். திருப்பி இந்த சித்த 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 நீ எப்படி அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படியே திருப்பி அவ்வளோ முடிஞ்சிச்சு.
அவ்வளோதானா? ஆப்போசிட்டேவா?
விட்டுரு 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 விட்டுரு.
முடிஞ்சா?
இனிமே என்ன சொன்னா ஒரு ரூபா போட்டால் ஒரு ரூபா போட்டால் உப்பு குறையாதம்மா.
பக்கத்துல வந்து காட்டுறா, பக்கத்துல வந்து காட்டுறா. ஒரு ரூபா காசு போட்டு வைக்கணும்னு சொன்னாங்க உப்புல. புரியல, தெரியல அது எதுக்குன்னு.
அது எதுக்கு?
நான் கேட்டு சொல்றேன் எங்க அம்மாட்ட. ஒரு ரூபா காசு போட்டு வைக்கணும் உப்புல, அதே மாதிரி உப்பு வந்து குறையக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது பாக்குறப்ப மக்கள் சாப்பிடணும் என்ன வரணும் அந்த அளவுக்கு எடுக்கணும். எப்படி நீ?
ம்,
அவ்வளோதான். இது ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும், அரைச்சதுக்கு அப்புறம் காட்டுறோம்.
ஓகே. சார்னதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் காமிப்போம்.
அந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தீங்களா நீ?
யூஸ் பண்ணணும்டா, பண்ணணும்டா.
நான் இன்னைக்கு பண்ணேன்.
எப்படி இருந்துச்சு?
என் மண்டை ஃபுல்லாக தான் இருக்கு.
போக மாட்டேங்குதா?
மண்டை வலுவலுன்னு இருக்கு. எப்போ தேய்ச்சாலும் கை மண்டையில் தலையை கை வச்சாலே வலுவலுன்னு.
அதை அப்படியே வச்சிருங்க, அதிலே தாளிச்சுக்கலாம்.
அந்த மிக்சர் இந்த சவுண்டு ஓடுது வந்துடும்.
ஓகே,
நடக்குமா?
இது ஒரு அரை வச்சுக்கோங்க. ஓகேவா?
வந்து ஆட்டிட்டாங்க.
இந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களா இல்லை இன்னும் நைஸாக போதும் தானே?
சட் சட்னி என்ன ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்துக்கு கூட வராது போல சட்னி.
உப்பு பாருங்க,
போது கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு ரைஸ்
லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாமா? அவ்வளோதான். இது உடச்சிட்டீங்க. ஐயோ தெரியுமா, அதில் அப்படியே போட்டு கிளறி இல்லாமல் போட்டுச்சு. பரவாயில்ல விடு.
கழுவிடவா?
ஆ கழுவிடுங்க. இதே எடுத்து வச்சிடலாமா?
எது
சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம்.
சட்னி? இது ஊற்றிக்குவோம். தாளிச்சு ஊற்றணும்ல,
ம்
ம்
இது கொஞ்சம் தாளிச்சு ஊற்றணும்.
என்ன சிண்டு?
சின்னதாக இதே போங்க.
இங்கே கம்மியாக.
அடுத்தபடியாக நமது சிண்டு என் மச்சான் தோசை சுட போகிறேன்.
ம் அதுவும் நெய் ரோஸ்ட்டு சாப்பிட்டோம்னு வைங்களேன், நெய் ரோஸ்ட்டு
சட்னி என்ன ரெண்டு பேர்த்துக்கு வருமா இல்லை மூணு நாலு பேர்த்துக்கு வருமா?
எவ்வளோ சட்னி இருக்கு பாரு. இன்னும் இது இது பண்ணணும், தாளிக்கணும்.
தடுக்கவே
இந்த தாளிக்கிறது.
ஓகே, நம்ம தான் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம் தாளிக்கிற கரண்டி.
இந்த இன்னொன்று இன்னொன்று யூஸ் பண்ணுறேன்.
பார்த்துக்க. அப்புறம்
உப்பு இருக்காடா மாவுல?
ஆஃப் நிறைய எடுத்துட்டு
சிண்டு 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 தோசை நல்லா எடுத்துட்டுங்க. சிண்டு போட்டான் பெரிய தோசையாக ஒன்று. மொதல் தோசை யாருக்குமே ஒழுங்கா வராதுடா.
முதல் தோசை எப்பயுமே ஒழுங்கா வராது. நான் ஊத்துறது
யாருக்குமே மொதல் தோசை ஒழுங்கா வராது.
ஐயா சால்ட்டு பாருங்க ஐயா. தூள் போடணும், தூளுக்கு பாரு.
ஓகே, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
போதுமா?
ம்.
நீ கொஞ்சம் வைக்க பார்க்குறியா?
நான்
கடுகு
ஏ அவ்வளோதானே.
தாளிச்சு கொட்டிடலாம், அதே காட்டு.
செல்ல எடுத்து.
அந்த டப்பா தான் நான் இப்போ எடுத்த டப்பாவா?
ஆ அது
ஒண்ணு கடிச்சிட்டான். கண்டுபிடிச்சாச்சா? எது வைக்க?
இந்த
இப்படி சட்டி தூக்கி அடிச்சிடலாமா? ஆஃப் பண்ணு. இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு? Okay done.
இப்போ வந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ஓகேவா? லைட்டா போடலாமா? போதுமா? வேணா போட்டுக்கலாம். தக்காளி சட்னி ரெடி. இப்போ வந்து தோசை ஊற்றிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்கு என்னன்னு ஜட்ஜஸ்லாம் சொல்லுவாங்க. தோசை வந்து சிந்துவோட ப்ராப்பர்ட்டி, சட்னி வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி. பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
மறுபடியும் உங்க அம்மாவை பார்த்த பத்தியா?
என்னடா கரண்டி இந்த கரண்டி போட்டுருக்கா?
என் முருகன் உனக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டான்டா.
தாளிக்கிறப்போ வச்சேன்.
சொல்லுவாங்க ரத்த பந்தம் தான் நிரந்தரம்னு.
உனக்கு
இங்க பாருடா, இனி இந்த பெரியப்பா பார்க்க வரையே இல்லையோ, உங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கடா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு ஃபஸ்ட்டு வச்சு பார்த்து
எங்க இருந்தாலும் நல்லா இருங்கடா.
நான் எப்போதும் சாப்பிட்றதாங்க உன்ட்ட.
சொல்கிறேன்னு சொல்லு. ஆ, இவங்க தான் ஃபஸ்ட்டு. சாப்பிடுங்க.
இதுதான்டா தோசை, இதுதான் தோசை.
ராமண்ணா சுட்டதா? யார் சுட்டது?
இந்த பிரியாணி
நல்லா இருக்கான்னு சொல்லு. இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தில.
அருமை.
பிரியாணிக்கு ஒரு நூறு கிலோ கறி கேட்டுருக்காங்க.
நூற்றுக்கு
என் அக்கா என் அக்காவோட இல்ல சொல்லு அப்படி.
சரி, என் அக்காவோட இல்லை இருந்தாலும் பரவாயில்ல.
பெரியப்பா போய் ரெண்டு மூட்டை.
வீட்டில் கூட என்ன ரெண்டு பேர்த்துக்குன்னா கரெக்டாக சமைச்சிருவோம். ஸோ குறையும் சொல்ல முடியாது. பர்ஃபெக்ட்.
இப்போ நீ நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா உனக்கு சட்னி கிடையாது, வெறும் தோசை தான்.
நாளைக்கு அக்காவோட த தக்காளி செச்சாதாரு.
தக்காளி சாப்பாடு.
தக்காளி சாப்பாடு.
தக்காளி சாப்பாட்டில் நாளைக்கு வந்து கந்த சஷ்டி கடைசி நாள்.
யாரு தம்பி?
ஆமா,
கந்த திருஷ்டி தானே,
எல்லாரும் உன்னை
சாம்பார் வைக்கலாம் தான் நினைச்சோம். இவனுக்கு தக்காளி சாதம் தான் பிடிக்கும்.
சஷ்டி.
சரி நாளைக்கு தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
அதான் உருவக்கேடு, உன் உருவத்தை பார்த்து எல்லாம் கிண்டல் பண்றது.
நாளைக்கு
ராமண்ணா என்ன சொல்றாரு? மப்ப சட்னி சாப்பிட்டு.
பல டிசைனோட போட்டு சாமியை கும்பிட்டு அந்த ஒரு ஃபெஸ்டிவலை நாங்கள் நாளைக்கு வீடியோவை காட்டுறோம். மறக்காமல் எங்கள் அக்கா ராம்யோகா யூடியூப் சேனலில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.
பாருங்க, ஆ வருத்தப்படுவீங்க.
இந்தாங்கண்ணா.
ஆமா,
சாப்பிட போறேன்.
எல்லாரும் வாங்க, welcomes you. வந்து தக்காளி சட்னி.
நாங்கள் போடுற மாதிரி எங்கள் ஷோரூம்
ஆ சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிட வச்சு ஒன்றும் அவசரம் இல்லை.
எங்கள் ஷோரூம் போட்டோம்.
ம் நல்லா இருக்கா அண்ணி?
நல்லா இருக்கு.
நன்றி. பத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க? ஏதோ ஒரு ஒன்பது தேருமா? எட்டு?
ஒன்பது போடலாங்களா?
ஆ ஒன்பது போடலாமா? பத்துக்கு ஒன்பது மார்க் வாங்கிட்டோம். ஆமா ஆமா ஆமா.
நைன் மார்க் கொடுத்துடலாம்.
அப்படி மார்க் கொடுக்கலைன்னா அப்படியே சூட்டு தான்.
ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் டைம் கொடுத்துருக்கலாம். தண்ணி ஊற்றுவீங்களா?
ஆ ஆமா, எண்ணெய் வந்து கம்மியா ஊத்துனதுனால ஒண்ணு ஒரு மார்க் குறைச்சிட்டாங்க.
அதனால
வச்சு சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் ராமண்ணா தான். ராமண்ணா வந்து சாப்பிட்டு சொன்னாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ராமன் வந்து சோறு சாப்பிட போறாராம். ஏன்னா ரசம் சாதம்லாம் இருக்கு.
சாப்பாடு சாப்பிட போறாருமா? ஏமா?
ரசம் பிடிச்சிருக்கான். காலைல சாப்பிடல, ரசம் சாதம் ரசம் சாதம்.
ஸோ அதனால.